ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ராகவ் நீ கல்யாணம் பண்ணிக்கப்பா அப்படின்னு நல்லதுக்கு தான் அஞ்சலி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு எடுத்தறிஞ்சு பேசிடுறாங்க. என் கல்யாண விஷயத்தில் நீ தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி செம்மையாக பேசுகிறதுனால அஞ்சலி கோச்சிட்டு ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கதவை தட்டினாலும் வெளியில் வரல. அதுக்கப்புறம் கோச்சிட்டு போயிடுறாங்க. எல்லாரும் அல்லோலப்பட்டு தேடுறாங்க, அக்கா வக்கானா அக்கா வக்கானா அப்படின்னுட்டு. ஆகாஷ் அப்படியே துடிக்கிறாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இது தாங்க அப்படி அப்படி உண்மையான அன்புன்னு சொல்கிறது. ராகவும் சரி அதே மாதிரி துடிக்கிறாங்க. எப்படி என்ன பண்ணுறது, எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்ட்டு முரளி பார்த்தீங்கன்னா பேந்த பேந்த முடிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த விட்டது சனியனோட அவர் நினைப்பாரு, அவளை பிடிக்காம தானே இருக்காரு. ஆஸ்திக்கு அந்தஸ்துக்கு மட்டும் அஞ்சலி வேணும், ஆசைக்கு அபி வேணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்காகவே சீக்கிரம் ஆப்பு வைக்கணும்னு தான் தோணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபியும் வந்துடுறாங்க. உன்னால தான் இந்த மாதிரி எங்கள் அக்கா போயிட்டாங்கன்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் பாட்டி சொல்கிறாங்க, கோச்சுக்கிறத பேசுகிறதெல்லாம் விடுங்கப்பா, மொதல் அபியும் கூட்டிகிட்டு போய் என் பிள்ளைய தேடிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அபியும் சரின்னு வேக வேகமாக கிளம்புறாங்க. ஏன்னா தன்னால தான் அவங்க போயிட்டாங்களோ அப்படின்னு ஒரு குற்ற உணர்வு அவங்களுக்கு இருக்குது அபிக்கு. அதனால காருக்குள்ளே ஏற்றிக்கிட்டு ராகவ் வேக வேகமாக கிளம்புறாங்க. போகிற வழியிலேயே என்ன பிரச்சனை என்ன ஆச்சு அதுக்கப்புறம்னு பேசிக்கிட்டே போகிறாங்க. எல்லாம் உன்னால தான், நீ தான் அப்படி கல்யாணம் பண்ணு அப்படி இப்படின்னு எதோ சொல்லியிருப்ப போல இருக்குது, அதனால தான் என்னிட்ட கல்யாணம் பண்ணுன்னு ஒத்த கால் நின்னாங்க. அவங்கள வந்து சமாளிக்கிறக்காக நான் அப்படி சொல்லிவிட்டேன், அதனால இன்னைக்கு பாரு எங்கெங்கெல்லாம் தேட வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சே நீங்கள் ரொம்ப மோசம், அவங்கள கண்டு கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லியிருக்காங்க. நானாக இருந்தேன்னு வைங்களேன், இப்படி புட்றா கட்டுறா தாலியை அப்படின்னு மண்டையில் நாலு சாத்து சாத்தி தாலியை கட்ட வச்சிருப்பேன் தெரியுமா என் தம்பியாக இருந்தா அப்படிங்கிறாங்க அபி. அப்படியே செம்ம டென்ஷன் ஆகுறாரு ராகவ் அபியை பார்த்து. சீக்கிரமே அபி அவன் அவங்க கிடச்சிடணும் அஞ்சலி மேடம், அவங்க கிடச்சிட்டா அவங்க தம்பியை கூட்டிகிட்டு வந்து நான் மொட்டை போடுறேன் அப்படிங்கிறாங்க. அவங்க தம்பி யார்? ராகவும் ஆகாசம் தானே. அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. அப்படியே டடக்குன்னு அப்படியே பார்த்தீங்கன்னா சடன் பிரேக் போட்டுறாங்க. வாயை மூடிக்கிட்டே வர்ற, இல்லை நீ இறக்கி விட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. இறக்கி விடுங்க, பாட்டி இருக்காங்க, நான் பாட்டிக்கு வேணால் சொல்லிக்கிறேன். ஐயோ உன்னோட பெரிய இம்சை அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் போய் இருக்காங்க. அங்கே ஆசிரமத்தில் போய் உட்காந்துட்டு சோகமே வடிவாக உட்காந்துருக்காங்க. எல்லாரும் அங்கே அப்படியே விளாண்டுட்டு இருக்குங்க குழந்தைங்கெல்லாம். அபியும் ராகவும் அங்கே போகிறாங்க. அந்த அக்காவை பார்த்தோன்னே அப்படியே மடி விட்ட கீழே இறங்கி இப்படி வண்டி போட்டு உட்காடுறாங்க. ஏக்கா இப்படி கோச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு கண்கலங்கி அழுகுறாங்க ராகவ். என்னால் மனசு தாங்க பண்ண முடியலப்பா ராகவ், உன்னை என் பெத்த புள்ள மாதிரி தான் நினச்சேன், கூட பிறந்த தம்பியாக நினைக்கல அப்படி இப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அக்கா மன்னிச்சிருக்கா, இங்கே விளையாடுதுங்களே இந்த பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க செஞ்ச தப்பை மன்னிக்கிற மாதிரி என்னையும் ஒரு பிள்ளையா நினச்சி மன்னிச்சுக்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கண்ணு கலங்க அழுகுறாங்க. அப்படியே ச்சே என்ன இவருக்குள்ள ஒரு இவ்வளோ ஒரு இலகிய மனசு இருக்கா அப்படின்னு அபி ராகவை வியந்து பார்க்குறாங்க. அப்படியே அஞ்சலி வந்துட்டு கையை பிடிச்சிட்டு, நான் உன்னை ஏப்பா கோவிக்க போகிறேன், உன்னையெல்லாம் நான் கோவிக்கவே இல்லை, ஆனாலும் நம்ம புள்ள மனசை நோகடிச்சிட்டோமே, நம்மளை புரிஞ்சுக்காம நம்ம அவ அவரை மனசை அவன் மனசை புரிஞ்சுக்காம நடந்துக்கிட்டோமேன்னு என்ன நான் தான்ப்பா கோவிச்சுக்கிட்டு நான் வந்தேன், உன்னை நான் கோவிச்சுக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க.
அதுக்கப்புறமா வாக்கா நம்ம வீட்டுக்கு போவோம், பாட்டி அங்கே அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அபி வந்துடுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, என்னால் தானே, நீ ஏன் அபி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வீ மூணு பேருமே வீட்டுக்கு வர்றாங்க. அப்படியே அபி போனால் அந்த காரியம் நல்லபடியாக முடியும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு பாட்டி மனசில் நினச்சிக்கிறாங்க. அஞ்சலியை பார்த்து எல்லாரும் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ஓ ஒன்று ஏம்மா அப்படி போன விட்டு விட்டு அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு மனசு சரியில்லை அதனால தான் போயிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. இனிமேல் அங்கெல்லாம் போகாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. இனிமேல் உன் இஷ்டம்தான், நீ சொல்கிறதான் சட்டம், நீ என்ன முடிவெடுக்கிற சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ராகவ் சொல்கிறாங்க, இப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளோதானக்கா, நீ எந்த பொண்ணை கையை காமிச்சு கட்டிக்க சொல்றியோ நான் கட்டிக்கிறேன்க்கா அப்படின்னு ராகவ் சொல்லிடுறாங்க. அப்படியே அபி எல்லாரும் அஞ்சலி வந்து ஆ அப்படின்னு வாயை பிளந்து ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.